வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம Digital Tamil TV சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Share Market பற்றிய ஒரு சிறப்பு வீடியோ. அதாவது பங்கு சந்தை பற்றிய ஒரு வீடியோ சுருக்கமாகவும் விளக்கமாகவும் இதில் பார்க்கலாம். முதலீட்டாளர்கள், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க புரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படை விஷயங்கள் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதில் கற்றுக்கலாம். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, 1, ஷேர் மார்க்கெட்டின் வரலாறு, ஹிஸ்ட்ரி ஆஃப் Share Market. 2, ஷேர் மார்க்கெட்டில் எப்படி தொடங்கலாம். 3, positive sides, positives of share market. 4, negative sides, negatives and risks. 5, online முதலீடு பாதுகாப்பா. 6, நடைமுறை வழிகாட்டி, ப்ராக்டிக்கல் கைட் ஃபார் பிகினர்ஸ். இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். 1, ஷேர் மார்க்கெட்டின் வரலாறு, ஹிஸ்ட்ரி ஆஃப் Share Market. உலகத்தில் முதன்முறையாக ஷேர் ட்ரேடிங் நடந்தது 1602ஆம் வருடம் டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மூலமாக இது நடந்தது. இந்தியாவில் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதாவது BSE 1875இல் இது ஆரம்பித்தது. பிறகு நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதாவது NSE 1992இல் மாடர்ன் டெக்னாலஜி கொண்டு வந்தது. 2000க்கு பிறகு ஆன்லைன் ட்ரேடிங் வந்ததால் எல்லோரும் அவங்க இருந்த இடத்திலிருந்தே இன்வெஸ்ட் செய்ய முடிகிறது. இரண்டாவது, ஷேர் மார்க்கெட்டில் எப்படி தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் தொடங்கணுன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி ஆரம்பிக்கலாம், இப்போ பார்ப்போம். டிமேட் அக்கௌண்ட்டு, ஷேர்ஸ் வச்சிருக்க பேங்க் அக்கௌண்ட் மாதிரி இது ஓப்பன் பண்ணணும். அடுத்ததாக ட்ரேடிங் அக்கௌண்ட், வாங்கவும் விற்கவும் பயன்படுத்த வேண்டும் இந்த அக்கௌண்ட்டை வச்சு. ட்ரேடிங் அக்கௌண்ட், வாங்கவும் விற்கவும் பயன்படுத்தப்படும் அக்கௌண்ட். இதுக்கு PAN card, Aadhaar, bank detail கண்டிப்பாக அவசியம். ஜீரோதா, க்ரோ, அப்ஸ்டாக் போன்ற புரோக்கர்ஸ் வழியாக ஆன்லைனில் 10 நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் செய்யலாம். நீங்கள் உங்களுடைய பண பரிவர்த்தனை, அதாவது பேங்க் டிரான்ஸ்ஃபர் UPI, net banking மூலமாக பணம் டிரான்ஸ்ஃபர் செய்யலாம். இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. ஆனால் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது நம்ம பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் இரண்டையும் தெரிஞ்சுக்கணும்.
3, Positive sides, positives of share market. முதலீடு பண்ணும் பொழுது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? ஹை ரிட்டர்ன், அதாவது பேங்க் எஃப்டியை விட அதிகமான ரிட்டர்ன் நமக்கு கிடைக்கும். காம்பவுண்டிங், நீண்ட காலத்துக்கு நம்முடைய செல்வம் உருவாகும். காம்பவுண்டிங், நீண்ட காலத்தில் செல்வம் உருவாகும். ஓனர்ஷிப், கம்பெனி வளர்ச்சி உங்களுக்கு லாபம் கிடைக்கும். லிக்விடிட்டி, எந்த நேரத்தில் வேண்டுமென்றால் நீங்கள் ஷேரை விற்க முடியும். இன்ஃப்ளேஷன் பீட்டிங், விலை உயர்வை மிஞ்சும் ரிட்டர்ன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக பிகினர்ஸுக்கும் சேஃப் ஆப்ஷன் இருக்குது. இவை அனைத்துமே பாசிட்டிவ். ஆனால் மார்க்கெட்டுக்கு நெகட்டிவ் சைடு கூட இருக்குது. அது தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணால் நஷ்டம்தான் நமக்கு வரும். 4, Negative sides, negatives and risk. Share market ரொம்ப சேஃப்டின்னு நினைக்கக்கூடாது. ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக இருக்கும். மார்க்கெட் வொலாட்டிலிட்டி, விலை ஒரே நாளில் மாறும். ரூமர்ஸ், ஃபேக் நியூஸ், தவறான தகவலால் லாஸ் கூட வர வாய்ப்பு இருக்கிறது. டே ட்ரேடிங் ரிஸ்க், அனுபவம் இல்லாமல் ஷார்ட் டேர்மில் விளையாடினா ஆபத்து தான் வரும். மார்க்கெட் கிராஷஸ், 2008, 2020 கோவிட் கிராஷ் மாதிரி நமக்கு மார்க்கெட் கிராஷஸ் வர வாய்ப்பு இருக்குது. எமோஷ்னல் டிசிஷன், பயம், பேராசை காரணமாக நம்ம ராங் டிசிஷன் எடுக்கக்கூடாது. ரிஸ்க் இருக்குது, ஆனால் அதுக்கு ப்ராப்பர் நாலேஜ் இருந்தால் கண்ட்ரோல் பண்ண முடியும். 5, ஆன்லைன் முதலீடு பாதுகாப்பா? இப்போ எல்லாருமே ஆன்லைன் ஆப் மூலமாக முதலீடு பண்ணுறாங்க. இது பாதுகாப்பா? இந்தியாவில் SEBI, அதாவது SEBI, Securities and Exchange Board of India, எல்லா புரோக்கர்களையும் ரெகுலேட் பண்ணுறாங்க. ஜீரோதா, அப்ஸ்டாக், க்ரோ போன்ற சிபி ரிஜிஸ்டர்ட் ஆப் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். 2FA, two factor authentication, OTP, UPI security உள்ளது. பேங்க் அக்கவுண்ட் லிங்க் பண்ணால் மட்டுமே ட்ரேட் செய்யலாம். ஃப்ராட் ஆப்பை அவாய்ட் பண்ண வேண்டும். Official websites, app store, play ஸ்டோரில் இருந்தால் மட்டுமே டவுன்லோடு செய்ய வேண்டும். ஆன்லைன் முதலீடு சேஃப் தான், ஆனால் நமக்கு அவேர்னஸ் கண்டிப்பாக அவசியம். 6, நடைமுறை வழிகாட்டி, ப்ராக்டிக்கல் கைடு. இப்போது பிகினர்ஸுக்கு எப்படி முதலீடு தொடங்கலாம் என்பதை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸ்டார்ட் ஸ்மால், 500 அல்லது 1000-லிருந்து ஆரம்பிக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் SIP பிகினருக்கு சேஃப்டி மற்றும் ஈஸி. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், 5 முதல் 10 ஆண்டுகளுக்கு நம்முடைய ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணி வைக்கணும். அந்த ஹேபிட் வந்து டெவலப் பண்ண வேண்டும். நாலேஜ், நம்ம வந்து நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு புக்ஸ், யூடியூப், எக்ஸ்பர்ட்டை ஃபாலோ பண்ண வேண்டும். Financial goal, retirement, children education, house purchase மாதிரி கிளியர் கோலை வச்சு இன்வெஸ்ட் பண்ண வேண்டும். Don't chase quick money, slow and steady growth தான் பெஸ்ட். இந்த வீடியோவில் நம்ம வந்து history, how to start, positives, negatives, online safety, practical guide எல்லாத்தையும் பார்த்தோம். நீங்கள் முழுமையாக கற்றுட்டு நிதானமாக முதலீடு பண்ணுங்கள். நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.